Hi hello friends, first time நம்ம சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஃபிஷிங் ரிலேட்டடான வீடியோ போட்டுன்னு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஆற்றுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா என் மாமாவுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு.
ஐய் பெருசு தான் இது.
நல்லா ஒரு ஒன் கேஜி கிட்டே இருக்கும்.
ஐயா ஐயா இவர் தான் மணி நேரம் அடிச்சே கிடந்துக்கிறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. அது அங்கேருந்து எடுத்துருந்துச்சு, ஆனால் அந்த மோட்டு கீழே மாட்டி மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, கஷ்டமாக இருக்குது, மிஸ் ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.